ஹாய், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்டான ரொம்ப சத்தான நம்ம பணியாரம் தான் செஞ்சுருக்கோம். எதில் செஞ்சுருக்கோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லைக்கை போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு நான் மீடியம் சைஸ் கப்பு தான் எடுத்திருக்கேன். அதாவது அலாக்குன்னு சொல்லுவாங்க. அதில் முக்கால் அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே அளவு புழுங்கல் அரிசி இருக்குது. உங்கள்கிட்ட என்ன அரிசி இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு நான் நாட்டு கம்பு தான் எடுத்திருக்கேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த பணியாரம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா பிள்ளைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ என் கையில் ஒரு முக்கால் கை அளவுக்கு நான் வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எந்த உளுந்து இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா கழுவி விடுங்க. நம்ம கம்பு கேழ்வரகெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு புடச்சிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டோம்னா நம்ம இது மாதிரி வேணுங்கிறப்ப டக்குன்னு எடுத்து ஊற வச்சு நம்ம ஸ்நாக்ஸை செஞ்சுக்கலாம். அப்போதைக்கு புடச்சிக்கிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. கிச்சனில் நமக்கு வேலையும் குறையும். பாருங்கள், இப்போ நல்லா கழுவியாச்சு. நம்ம குடிக்கிற தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் இப்போ ஒரு நைட்டு 10:30 மணிக்கு தான் நான் இதை ஊற வைக்கிறேன். காலையில் ஒரு 4:30 மணி 5 மணிக்கு அரைச்சோன்னா கரெக்டாக இருக்கும். இது கூடவே நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதையும் ஊற வச்சுக்கலாம். இதை நான் சும்மா கழுவிட்டு அப்படியே சேர்த்துருவேன். இதுலேயும் தோலில் ரொம்ப சத்து இருக்குது. அந்த உளுந்துமே ரொம்ப சத்து உள்ளதுனால இதுவும் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஊறிடுச்சு பாருங்கள். நம்ம கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அரிசி நிறையா இருந்ததுனால நான் கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கிறேன். கம்பு வந்து அரைப்படுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால தான் நம்ம கிரைண்டரில் அரைக்கிறோம். நீங்கள் கொஞ்சமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சிலே கூட அரைச்சிக்கலாம். நம்ம பாருங்கள், நல்லா இப்போ மாவு நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. இட்லி பதத்துக்கு இருந்தாலே போதும். ரொம்பவும் நைஸாக வேணாம், ரொம்பவும் குறை குறைப்பாக வேணாம். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இப்போது நம்ம நல்லா அரைச்சி மாவை வேறு குண்டானில் நம்ம எடுத்தாச்சு. இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுட்டு மாவை எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம அந்த பணியாரத்துக்கு தேவையான சர்க்கரை தண்ணி தான் நம்ம எடுக்க போகிறோம். பாகு மாதிரி காய்ச்சலை நம்ம சர்க்கரை வந்துட்டு கரைஞ்ச உடனே நம்ம வடிகட்டிட வேண்டியதுதான். இதுக்கு ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 3.5 இச்சு அளவு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். இது சின்ன சின்ன வெல்லம், அதனால் 3.5 போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கரைஞ்சி வந்துருச்சு வெல்லம்.
இப்போ நம்ம வடிகட்டிடலாம். இது மாதிரி சூட்டோடு நம்ம மாவில் வடிகட்டும் போது மாவு அந்த சூட்லேயே கொஞ்சம் வெந்துடும், நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ மண்ணு கல் இருக்குது பாருங்கள். எப்போவும் இந்த மாதிரி நம்ம பணியாரம்லாம் செய்யும் போது இந்த மாதிரி கரைச்சி ஊற்றினோன்னா தான் நல்லது. நல்லா கலந்து விட்டுறலாம் மாவை. இப்போ நம்ம மாவும் நல்லா நமக்கு 2 ஹவர் புளிச்சிருச்சுங்கிறதுனால நம்ம சர்க்கரை தண்ணியை ஊற்றின உடனே நம்ம பணியாரம் ஊற்றிட வேண்டியதான். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்லா இருந்துச்சு. பசங்க எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. சூடாகவே கிச்சன்லேயே நின்றுட்டு வந்து சாப்பிட்டாங்க. பாருங்கள், பசங்களுக்கு மட்டும் நான் வந்துட்டு நெய் சேர்த்துருக்கேன். எங்களுக்கு வந்துட்டு ஆயில் தான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம நெய் சேர்த்து கொஞ்சம் பசங்களுக்கு சுட்டு கொடுத்தோன்னா நல்லா வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஈவினிங் வரைக்குமே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு பணியாரம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. காலை டிஃபனே வந்து என் வீட்டுக்காரரும் என் பிள்ளைங்களும் வந்து காலை டிஃபனே பணியாரம் தான் சாப்பிட்டுட்டு போனாங்க. ஸ்நாக்ஸுக்கும் எடுத்துகிட்டு போனாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது. பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா பசங்க கடையில் உள்ள ஸ்நாக்ஸ் எல்லாம் எதுவும் விரும்ப மாட்டாங்க. வீட்டிலேயே தான் செய்ய சொல்லி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம சின்ன பிள்ளையிலேயே பழக்கிற வேண்டியதுதான். ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். பணியாரம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கம்பு கேழ்வரகு ஒரு நாளைக்கு ஒரு சிறுதானியத்தில் செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்க சத்தாக இருப்பாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது அதே புத்துணர்ச்சியோடு வருவாங்க. எனர்ஜி நல்லா கிடைக்கும் பிள்ளைங்களுக்கு. ஓடி விளாட்ற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு தான் கொடுக்கணும் நம்ம. அதுக்கு நம்ம தான் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.